வாங்க எலக்ட்ரிக் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நலமா? How are you sister? நல்லா இருக்கிறேன் அண்ணே. இந்த என்னதான் செட்டிங் மாற்றினாலும் இந்த இங்கிலீஷ் வராமல் இருக்க மாட்டேங்குது.
This will love to speak your sister. Last to speak your sister. Sister. How are you all? How are you all? எங்கே இருக்கிறீங்க அண்ணா? அண்ணா நேற்று லைவ்ல வந்தீங்களா? கொஞ்சம் மறந்து போச்சு. வேறு லாசர் அண்ணா தான் வருவாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஒர்க்கிங்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறது எனக்கு எல்லாமே இங்கே இங்கிலீஷில் வரும்ண்ணே. அதுக்கு அதனால் கொஞ்சம் படிக்கிறது கஷ்டம். சாப்பிட்டாச்சா அண்ணா? சாப்பிட்டாச்சா? லைக் ஒன் ஓகேண்ணா, okay, thank you. You eat or eat. அண்ணா, நீங்கள் அங்கே தமிழில் அனுப்புகிறது எல்லாமே எனக்கு இங்கே இங்கிலீஷில் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் படிப்பேன், பட் மீனிங் கொஞ்சம் கொஞ்சம் தெரியாது. கொஞ்சம் கஷ்டம் தான் நீங்கள் போடுற மெசேஜுக்கெலாம் நான் பதில் சொல்கிறது. ஈட் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? நான் இன்னும் இல்லைண்ணே, கொஞ்சம் லேட்டாகும் சாப்பிட்றதுக்கு. மதியம் லேட்டாக தான் சாப்பிட்டேன், சாப்பிட்றதுக்கு லேட்டாகும். ஓகேண்ணா, ஓகே ஓகே. லைவ் இனிமேல் இப்படி தான் வரும். லைவு நார்மல் லைவு கிடையாது, இனிமேல் லைவ் இப்படி தான் வரும். வாங்க, வந்து அப்பப்போ தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. ஃபேமிலியில் விசாரிச்சேன்னு சொல்லுங்கள்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே, thank you. நாளைக்கு பார்ப்போம்.